வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது உங்கள் இலக்கியா. தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் தாலுகாவில் தமிழக அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றன. தென்காசி மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் சேவைகள் விரைவில் சென்று சேர்ந்திடும் வகையில் தமிழக அரசால் துவங்கப்பட்டுள்ள முக்கிய திட்டங்களில் ஒன்றான உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டமாகும். அத்திட்டத்தின்படி தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டத்தில் இந்த திட்டத்தின் கீழ் ஒட்டுமொத்த மாவட்டம் நிர்வாகமும் தென்காசி மாவட்டத்தின் முக்கிய பகுதியான வீரகேரளம்புதூர் தாலுகா பகுதியில் தங்கி அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து தமிழக அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி மக்களை சென்றடைகிறதா என உறுதி செய்யும் விதமாக வீரகேரளம்புதூர் சேனை தலைவர் சமுதாய திருமண மண்டபத்தில் வைத்து 19/2/2025 மாலை 3 மணி அளவில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் திரு AK Kamal Kishore தலைமையில் தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ் அரவிந்த், கோட்டாட்சி தலைவர் லாவண்யா, மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன், திட்ட இயக்குனர் மைக்கேல் அந்தோனி பெர்னாண்டோ ஆகியோர் முன்னிலையில் வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டத்திற்கு உட்பட்ட ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் நேரில் கள ஆய்வுகள் மேற்கொண்டு பின்பு பொதுமக்களின் புகார்கள் மற்றும் குறைகளை கோரிக்கைகளை மனுவாக பெற்று அதை விரைவாக நிவர்த்தி செய்ய சம்பந்தப்பட்ட துறைகள் சார்ந்த அதிகாரிகளின் கவனத்திற்கு பரிந்துரைத்து நடவடிக்கை அறிவுறுத்தப்பட்டது. Sathyamithran செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.